இப்போ ஆப் வந்தால் எப்படி முடிக்கணும்னு சொல்லிட்டு வர்றேன். ஆப்னே சுவா நீங்கள் தீண்டினீர்கள். ஆப்னே சோடா நீங்கள் விட்டீர்கள், அதாவது விட்டு விட்டீர்கள். ஆப் கயே நீங்கள் சென்றீர்கள். ஆப்னே ஜான்ச்சா நீங்கள் பரிசோதித்தீர்கள். ஆப் ஜாகே நீங்கள் விழித்தீர்கள். ஆப்னே ஜானா நீங்கள் அறிந்தீர்கள், அதாவது நோ கேஎன்ஓடபிள்யூ அந்த அர்த்தம் எடுத்துக்கோங்க. ஆப்னே ஜீத்தா நீங்கள் வென்றீர்கள். ஆப் டஹ்ரே நீங்கள் தங்கினீர்கள். ஆப் டூபே நீங்கள் மூழ்கினீர்கள். ஆப்னே டக்கா நீங்கள் மூடினீர்கள். ஆப்னே டூண்டா நீங்கள் தேடினீர்கள்.